ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, வாராகி அம்மன் கனவில் வரணும்னு சொன்னால் நாம் என்ன வழிபாடு செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்மால் வெளியே கூற இயலாத பிரச்சனைகள் என்று பல பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனையை நாம் நம்மளுடைய தெய்வத்திடம் மட்டும் கூறி ஆறுதல் அடைவோம். ஏதாவது ஒரு நல்ல தீர்வை தரக்கூடாதா என்று வேண்டுவோம். அப்படி வேண்டக்கூடிய தெய்வங்களில் மிகவும் துடிப்பான தெய்வமாக இருக்கக்கூடியவர் தான் வாராகி அம்மன். வாராகி அம்மனிடம் நம்மளுடைய பிரச்சனையை கூறி முழு மனதோடு பிரார்த்தனை செய்தோம்னு சொன்னால் அந்த பிரச்சனைக்குரிய தீர்வை வாராகி அம்மனே நமக்கு காட்டுவார். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கனவுல நம்மிடம் பேசும் அளவிற்கு வாராகி அம்மனின் வழிபாடு நமக்கு உதவும். அப்படிப்பட்ட ஒரு வழிபாட்டை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்கலாம். எந்த ஒரு தெய்வத்தை நாம் முழு மனதோடு வழிபாடு செய்தாலும் அந்த தெய்வம் நம்மிடம் ஏதாவது ஒரு ரூபத்தில் பேசும் என்றே கூறலாம். அதாவது நமக்கு இக்கட்டான சூழ்நிலை ஏற்படும் பொழுதும் அந்த தெய்வம் ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு உதவி செய்யும் என்று சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாராகி அம்மனை நாம் இந்த முறையில் மந்திரத்தை கூறி 11 நாட்கள் வழிபாடு செய்ய தீர்க்க முடியாத பிரச்சனையை கூட தீர்வை நம்மளுடைய கனவுல தோன்றி காட்டுவார் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. இந்த வழிபாட்டை நீங்கள் வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி அல்லது அஷ்டமி தினத்தில் ஆரம்பிக்கணும். தொடர்ச்சியாக 11 நாட்கள் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். இந்த வழிபாட்டிற்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வாராகி அம்மனின் படமோ அல்லது சிலையோ இருக்கணும். அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அல்லது இரவு 8 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வழிபாட்டை நாம் செய்யலாம். இந்த வழிபாட்டை செய்கிறதுக்கு முன்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வாராகி அம்மனுக்கு சிவப்பு நிற மலர்களால் அலங்காரம் செய்து பானகத்தை நெய்வேத்தியமாக வைக்கணும். பிறகு வாராகி அம்மனுக்கு முன்பாக ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துட்டு வாராகி அம்மனுக்குரிய இந்த மந்திரத்தை பார்த்தீங்கன்னா 1100 முறை கூறணும். அதாவது உங்களுடைய பிரச்சனைக்கான தீர்வை வாராகி அம்மன் உங்களுடைய கனவுல உங்களிடம் பேசணும்னு சொல்லி நினைச்சீங்கன்னா ஸ்வப்ன வராகிய வழிபாடு செய்யணும். அப்படி ஸ்வப்ன வராகிய வழிபாடு செய்யறதுக்கு உதவக்கூடிய மூல மந்திரத்தை இப்போ நாம பார்க்கலாம். ஓம் கிரீம் நமோ வாராகி அகோரே ஸ்வப்னம் தர்ஷய இற்றக இற்றக ஸ்வாகா. இந்த மந்திரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுது மிகவும் சுத்தமாக இருக்கணும். அசைவத்தை முற்றிலும் தவிர்த்து விடணும். பெண்கள் தீட்டு சமயத்தில் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யாதீங்க. இந்த வழிபாட்டை செய்ய ஆரம்பித்த பிறகு எந்தவித தீட்டு காரியங்களையும் ஈடுபடக்கூடாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. துடிப்பான தெய்வமாக இருக்கக்கூடிய வராகி அம்மனை முழு மனதோடும் நீங்கள் பக்தியோடு சுத்தமாக யாரொருவர் வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுடைய பிரச்சனைகளுக்குரிய தீர்வை வந்து வராகி அம்மன் வந்து காட்டுவார். யாராலும் தீர்க்க முடியாத பிரச்சனைக்குரிய தீர்வை தரக்கூடிய வாராகி அம்மனை முழு மனதோடு எந்தவித சந்தேகமும் இல்லாமல் அன்போடும் பாசத்தோடும் வழிபாடு செய்ய வாராகி அம்மன் உங்களுக்காக இறங்கி வந்து உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார் என்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.